இந்தாங்கப்பா, இந்தாங்கப்பா, இறங்குங்கப்பா.
பேனா விடுண்ணா, பேனா. யாருக்கு டயர்டா இருந்தாலும் அதுக்கப்புறம் நான் சேஞ்ச் ஆகிக்கிறேன்ப்பா.
போ போ போ, ஓடு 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 ஓடு.
யாருக்கு டயர்டா இருந்தாலும் அதுக்கப்புறம் கண்டினியூ
இறங்கு. நீ
முதல் போட்டியாக ஸ்ரீ குருந்துடையார் பாய்ஸ் பூந்தோட்டம் மற்றும் கிராமத்தார்கள் சார்பில் நடைபெறும் ஏழாம் ஆண்டு பொங்கல் விளையாட்டு விழா மாபெரும் கபாடி போட்டி பூக்குடி மஞ்சுபாண்டி கபடி குழு மற்றும் தேவியாண்ட தேவிப்பட்டினம்.
எழுதி கொடுக்கலையா நீ?
Second side court.
அங்க ரெண்டு பேர் நிக்கிறாங்க, இங்க ரெண்டு பேர் நிக்கிறாங்க.
குருனு லைன் நம்பர் போடா.
போதும் போதும், ரெண்டு பேர் போதும். அந்த பக்கம் ரெண்டு, இந்த பக்கம் ரெண்டு, அவ்வளோதான். எக்ஸ்ட்ராலாம் வேணாம்டா, அடுத்த மேட்சுக்கு நிக்கலாம்டா, வாங்கடா.
Poonthottam Sri Kurunthadaiyar boys மற்றும் கிராம விழா மாபெரும் கபாடி போட்டி முதல் போட்டியாக மூக்குடி மஞ்சுபாண்டி கபடி குழு தேவி ஆண்ட.
தூக்கிடு, அப்படியே தூக்கிடு.
சிவா தான் வளைக்கிறான்.
ஏய் கௌதமே, ரெடி பண்ணிக்கங்க. நம்ம ரெடி பண்ணிக்கங்க, ஓடுங்க.
அடுத்ததாக களமிறங்க வேண்டிய சூர்யா மெமோரியல் மருதாங்கவயல். அடுத்ததாக எடை மேடை நோக்கி வருமாறு சூர்யா மெமோரியல் மருதாங்கவயல் மற்றும் சங்கர் நினைவு கபடி குழு திருவத்தேவன்.
தயவு செய்து அணித்தலைவர் மட்டும் பேசவும். ரூல்ஸ்லயே அதான், அணித்தலைவர் மட்டும் பேசவும்.
ஏ தண்ணி கொடுக்க யாரா இருக்கா? ஏ கவியரசு, கப்பில் தண்ணி வச்சுக்க. இந்த டீமுக்கு வேணா கொடு. அந்த மூலையில இருக்கு பாரு. ஆ ஐயனா இருக்கான். அந்த அந்த ஒரு டம்ளர் வச்சுக்கோ.
ஐயனார் கொஞ்சம் சீக்கிரம் ஓடியா தம்பி. அடுத்ததாக களமிறங்க வேண்டிய எடை சரிபார்க்க வேண்டிய சூர்யா மெமோரியல் மருதாங்கவயல், சூர்யா மெமோரியல் மருதாங்கவயல் உடனடியாக எடை வைக்கும் இடத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சூர்யா மெமோரியல் எடை வைக்கும் இடத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. உடனடியாக எடை வைக்கும் இடத்திற்கு சூர்யா மெமோரியல் மருதாங்கவயல், சூர்யா மெமோரியல் மருதாங்கவயல் உடனடியாக எடை வைக்கும் இடத்திற்கு வருமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தயவு செய்து காலதாமதம் செய்ய வேண்டாம். தயவு செய்து காலதாமதம் செய்ய வேண்டாம்.
இந்த வண்டியில் யாருண்ணா லேடிஸ் நிற்கிற வண்டி.
தயவு செய்து மேடைக்கு இடதுபுறம் உள்ள வாகனங்களை எடுக்கவும். பெண்கள் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள இருசக்கர வாகனங்களை எடுக்கவும். பெண்கள் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள இருசக்கர வாகனங்களை எடுக்கவும். பெண்களுக்கு இடையூறாக இருப்பதால் இருசக்கர வாகனங்கள் இடது பக்கம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள இருசக்கர வாகனங்களை எடுக்கவும். ஹலோ, தங்களுக்கு இறுதி அழைப்பு. சங்கர் நினைவு கபடி குழு திருவத்தேவன் மற்றும் சூர்யா மெமோரியல் மருதாங்கவயல். சூர்யா மெமோரியல் மருதாங்கவயல். இந்த அணி விளையாடி முடித்த உடனே அடுத்து இறங்க வேண்டியுள்ளதால் உடனடியாக எடை வைக்கும் இடத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. உடனடியாக எடை வைக்கும் இடத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தயவு செய்து காலதாமதம் செய்ய வேண்டாம்.
வரணுங்கிறானா?
மாட்டேங்கிறான் அவன். டேய் விடு விடு.
வீட்டில் விட்டுருண்ணே.
டேய் சொல்றது கேளு.
சங்கர் நினைவு கபடி குழு திருவத்தேவன்.
கேப்டன் நம்பர் கொடுங்க.
சூர்யா மெமோரியல் மருதாங்கவயல், தயவு செய்து காலதாமதம் செய்ய வேண்டாம். அடுத்ததாக களம் காண வேண்டிய எடை வைக்க வேண்டிய சங்கர் நினைவு கபடி குழு திருவத்தேவன் சூர்யா மெமோரியல் மருதாங்கவயல். சூர்யா மெமோரியல் மருதாங்கவயல் திருவத்தேவன். திருவத்தேவன் மருதாங்கவயல் ஓணாங்குடி உடனடியாக எடை வைக்கும் இடத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தம்பி அடியில் போட்டுடுங்கம்மா, அடியில் போட்டுடுங்கம்மா, மேலே போட்டு இடைஞ்சலா இருக்கும். கீழே போடுங்க, ஒயர் கம்மியாக தான் வரும். அடியில் போடுங்க, உள்ள விடுங்க.
எதுல கீழயா?
ஏய் தம்பி மைக் ஸ்கோர் சொல்லு.
மூக்குடி பத்து, தேவிப்பட்டினம் ஏழு.
பசங்க தூக்கிட்டு போயிட்டாங்க, மேலே கட்டி விடவா? போதுமா?
மூக்குடி பத்து புள்ளிகளையும் தேவிப்பட்டினம் ஏழு புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடர்ந்து நடைபெறுகிறது. மூக்குடி பத்து, தேவிப்பட்டினம் ஏழு. மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும்
இழுத்துக்க.
poonthodam ஸ்ரீ குருந்தடையார் பாய்ஸ் மற்றும் கிராமத்தார்கள் சார்பில் நடைபெறும்.
தொங்கிட்டு இருக்கு மேலே, கீழே போட்டுருங்கம்மா, அதுதான் பிரச்சனை இல்லை. அது
கீழே சரி கொண்டு வரலாம். இங்கே கீழே போட்டுருங்க பாக்ஸ். இது ஒரு இது கிடக்கு பாருங்க.
போய் கீழே இறக்கி விடு.
அடுத்ததாக எடை வைக்கும் இடத்திற்கு சங்கர் நினைவு கபடி குழு திருவத்தேவன், சூர்யா மெமோரியல் மருதங்கவயல் ஓணாங்குடி சின்ன கருப்பர் உடனடியாக எடை வைக்கும் இடத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். எடை வைக்கும் இடத்திற்கு ஓணாங்குடி மருதாங்கவயல் திருவத்தேவன். மூக்குடி தேவிப்பட்டினம் பத்து. மூக்குடி
மூக்குடி தானே பதினொன்று, மூக்குடி பதினொன்று.
சரி, ஓகே ஓகே, வெயிட் பண்ண போங்க, அங்க ஆளுங்க நிக்கிறாங்க.
அடுத்ததாக எடை வைக்கும் இடத்திற்கு வருமாறு சங்கர் நினைவு கபடி குழு திருவத்தேவன் மருதாங்கவயல் சூர்யா மெமோரியல் எடை வைக்கும் இடத்திற்கு வருமாறு தயவு செய்து எடை வைக்கும் இடத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
டேய் தம்பி, டேய் கரெக்டாக பார்த்துக்கிட்டே. இங்கே இங்கே இங்கே.
இந்த ஒரு சுவிட்ச் வச்சுருங்க. இருக்குல்ல, இந்த இந்த கரெக்டாக இங்கே கிராஸ் பண்ணி ஆன் பண்ணிடுங்க. சரியா? திரும்ப இங்கே போகும்போது திரும்ப ஆஃப் பண்ணி திரும்ப ஒரு ஒரு அஞ்சு திரும்ப ஃபஸ்ட்டில் ஓடிங்க. ஒரு அமுக்கு அமுக்குனா போதும்.
ஏய் அதை ஒரு ப்ரெஸ் பண்ணுறது.
இங்கே இப்போ வர
இங்கேருந்து ஒரு பிளேயர் போகிறப்போ ஒரு அமுக்கு, அடுத்து இங்கேருந்து ஒரு பிளேயர் போகிறப்போ மறுபடியும் அமுக்கு. வெளியில் போயிட்டேன்னா அமுக்கு.
திரும்ப ஆட்டோமேட்டிக் ரீசெட் ஆயிடும். இப்போ அமுக்கிட்டோன்னா கவுண்ட் பண்ணால் இன்னும் திரும்ப அவன் எங்கே ரைடு
அடுத்ததா
அடுத்ததாக எடை வைக்க திருவத்தேவன் மருதாங்கவயல் திருவத்தேவன் மருதாங்கவயல்
அது மாதிரி பீப் செகண்ட் முடிஞ்சிருச்சுன்னா அது ஒரு அமுக்கு அமுக்கிட்டு இது ஒரு அமுக்கு திரும்ப ஸ்டார்ட் ஆயிடும்.
போய் உட்காரு, போ போய் உட்காரு, போ என் மாமாட்ட உட்காரு போ.
அது அமுக்கணும். பீப் முதல்ல பீப் சவுண்ட் அடிச்சுல, அது மாதிரி வரும்போது மட்டும் இதை அமுக்கிட்டோம்னா அது இதே வந்து மட்டும் இறங்கி வரும்.
திருவத்தேவன் திருவத்தேவன் மருதாங்கவயல் ஓணாங்குடி உடனடியாக எடை வைக்கும் இடத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லை
மூக்குடி பதிமூணு, தேவிப்பட்டினம் பதிமூணு.
அது ஆஃப் பண்ணு. ஏய் அப்போ வேற யாராவது இங்கே உட்காருங்க.
ஒன்றும் இல்லை, ஒரு வேளை நீங்கள் ஒரு வேலை மட்டும் இதை வச்சுக்க. அந்த அந்த கிராஸ் பண்ணும்போது டக்குனு ஒரு
அடுத்ததாக களமிறக்க வேண்டிய திருவத்தேவன் மருதாங்கவயல் மருதாங்கவயல் எடை வைக்கும் இடத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
சரியா? அவங்கள்ட்ட சொல்லிடு.
ஆ லைவ் ஆ லைவ் தானே போயிட்டு இனிமே தானா?
அதனால இங்கே இறக்கக்கூடாது. வெயிட் போட்டு ஓட்டணும். நீங்கள் எனக்கு சிக்னல் கொடுத்ததுக்கப்புறம் தான் நான் டீம் இறங்குவேன். அது வரைக்கும் அலௌன்ஸ் பண்ண மாட்டேன். நீ எது இறக்கிட்டீங்கன்னா இப்போ ஒரு டீம் ஒரு டீம் தான் இறக்கி இறங்கணும். அவன் வந்து வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா சிரமம் ஆயிடும், கடைசியில் பிரச்சனை ஆகும். சரியா? அதனால நீங்கள் நான் சொன்னதுக்கப்புறம் தான் நீங்கள் உள்ளே இறங்கணும். நீ சொல்லி அங்கேயிருந்து அலௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இறங்கணும். வெயிட் மட்டும் போட்டு வெயிட் பண்ண.
இறுதி ஐந்து நிமிடங்கள்.
மூக்குடி பதினாறு, தேவிப்பட்டினம் பதினாலு.
தேவிப்பட்டினம் பதினாறு வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் தொடர்ந்து நடைபெறுகிறது.
தெளிவாக சொல்லணும் பாயிண்ட். மூக்குடி பதினேழு, தேவிப்பட்டினம் பதினாறு தானே? தானே மூக்குடி பதினாலா? பதினாலா?
இறுதி நான்கு நிமிடங்கள்.
அடுத்ததாக திருவத்தேவன் மருதாங்கவயல் ஓணாங்குடி. அடுத்ததாக களமிறங்க வேண்டிய
இறுதி
இறுதி மூன்று நிமிடங்கள். அடுத்ததாக ஓணாங்குடி எடை வைக்க வாங்க, மருதாங்கவயல் எடை வைக்க வாங்க, திருவத்தேவன் எடை வைக்க வாங்க சீக்கிரம். அடுத்ததாக களம் காண வேண்டிய திருவத்தேவன் மருதாங்கவயல் எடை வைக்க வருமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
மூக்குடி பதினெட்டு, தேவிப்பட்டினம் பதினேழு. ஒரு புள்ளி முன்னிலையில் மூக்குடி.
அடுத்ததாக எடை வைக்க வேண்டிய திருவத்தேவன்
ஆட்டமுடிய கடைசி இரண்டு நிமிடம். மூக்குடி பத்தொன்பது, தேவிப்பட்டினம் பதினேழு. இரண்டு புள்ளி முன்னிலையில் மூக்குடி.
திருவத்தேவன் மருதாங்கவயல் எடை வைக்க வாருங்கள்.
அடுத்த டீம் இடம் வைக்கல.
மூக்குடி இருபது, தேவிப்பட்டினம் பதினெட்டு. முன்னிலையில் மூக்குடி.
போயிருக்கு, இன்னொரு டீம் வரல.
சபரி மேல வா.
சபரி சபரி
சபரி மேலே ஏறு, மாமாட்ட போகலாம், இங்க வா.
இங்க வா, இங்க வா, இங்க வா.
ஆட்டமுடிய கடைசி ஒரு நிமிடம். மூக்குடி இரு மூக்குடி இருபது, தேவிப்பட்டினம் மூக்குடி இருபத்தி ஒன்று, தேவிப்பட்டினம் பத்தொன்பது.
அடுத்ததாக களமிறங்க வேண்டிய திருவத்தேவன் திருவத்தேவன்.
ஏய் சபரி சபரி இந்த வடிவேலு மாமாட்ட போ. படுத்துற படுத்து.
தற்போது நடைபெற்ற போட்டியில் மூக்குடி மஞ்சுப்பாண்டி அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.